Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சுதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்ம எல்லாருக்கும் வெற்றிகள் கிடைக்கும். வெற்றிகள் உண்டு, வெற்றிகள் உண்டுன்னு பயணிங்க. உங்களுக்கான வெற்றிகள் விரைவில் உண்டுன்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாடகர் S.P. பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. என்னைக்குமே நம்மளுடைய நினைவுகள் நம்மளுடன் தான், நம்மளுடைய உறவுகளின் நினைவுகளும் நம்மளுடன் பயணிக்கும்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போலாம். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கையை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. கண்டிப்பாக இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு கிடையாது. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக, நினைவுக்காகன்னு சொல்லி அவருடைய நினைவுக்குள்ள போலாம் வாங்க. ஹாய், வணக்கம். S.P. பாலசுப்ரமணியம் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சிங்கர் S.P. பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? பாடகர் S.P. பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? உங்களுடைய ஆன்மா சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்களுடைய ஆன்மா சொல்ல ஆசை ஆத்ம உலகத்துல நீங்க எத்தனாவது நிலையில இருக்கீங்க? ஆத்ம உலகத்துல நீங்க இருக்கும் நிலைகள் எத்தனை? நீங்க இருக்கக்கூடிய நிலை எத்தனாவது நிலை? நீங்க இருக்கக்கூடிய நிலை எத்தனாவது நிலை? காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா உங்கள் குரலுக்காக. நீங்க இருக்கக்கூடிய நிலை எத்தனாவது நிலை? உங்களுடைய நிலையில எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு? ஆத்ம உலகத்தில் உங்களுடைய நிலைகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
உண்மையிலே யுக்தன் துலானி யார்? உண்மையிலே யுக்தன் துலானி யார்? யுக்தன் மற்றும் துலானி யார்? யுக்தன் துலானி பற்றி மறைக்கப்பட்ட மர்மம் என்ன? யுக்தன் துலானியுடைய விஷயத்துல மறைக்கப்பட்டிருக்க மர்மங்கள் என்ன? உண்மையிலே யம தர்மன் ராஜா இருக்காரா? ஆத்ம உலகத்துல உண்மையிலேயே யம தர்மன் ராஜா இருக்காரா? அவருடைய பணி என்ன? ஆத்ம உலகத்துல யம தர்மராஜாவுடைய பணிகள் என்ன? அங்கு ஆத்மாக்களுக்கு விதிக்கப்படும் கட்டுப்பாடுகள் என்ன? அங்கு ஆத்மாக்களுக்கு விதிக்கப்படும் கட்டுப்பாடுகள் என்ன? ஆத்மூலகத்தில் ஆத்மாக்களை கண்ட்ரோல் பண்ணும், அதாவது ஆத்மாக்களை கட்டுப்படுத்தி இந்த விஷயத்தை நீங்க பண்ணியே ஆகணும், இந்த விதிமுறைப்படி தான் நீங்க வாழணும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? விதிமுறைகள் இருக்கு. ஆத்மாக்களுக்கு விதிமுறைகள் இருக்கா? ஆத்மாக்களுக்கு விதிமுறைகள் இருக்கா? ஆத்மாக்களுக்கு விதிமுறைகள் இருக்கா? ஐயா, மதிப்புக்குரிய ஐயா, ஆத்மாக்களுக்கு விதிமுறைகள் இருக்கா?
என்ன விதிமுறை? ஆத்மாக்கள் தனது குடும்பத்தை நினைத்த நேரத்தில் ஆத்மாக்கள் தனது குடும்பத்தை நினைத்த நேரத்தில் சந்திக்க முடியுமா? தனது இல்லத்தில் வசிக்க முடியுமா? ஆத்மாக்களால் நிரந்தரமா ஆத்மாக்கள் பொதுவாகவே ஆத்மாக்கள் ஆத்ம உலகத்தில் தான் இருக்கணுமா? தனது இல்லத்தில் வசிக்கணும்னு ஆசைப்பட்டா, தன் உறவினர்களுடன் இருக்கணும்னு ஆசைப்பட்டா அதற்கான விதிமுறைகளும் அதற்குண்டான விஷயங்களும் ஆத்ம உலகத்தில் அனுமதி உண்டா? எப்பெல்லாம் தனது குடும்பத்துடன் இருக்கலாம்? ஆத்மாக்களுக்கு தண்ணீர் வைக்கும் முறை இப்படி. உண்மையிலேயே ஆத்மாக்களுக்கு இந்த முறையில தான் தண்ணீர் வைக்கணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கும். அது கரெக்டான முறை எந்த முறை? அப்படி தனது இல்லத்தில் வைக்கப்படும் தண்ணீரை அருந்துவதற்கு அவங்க வருவாங்களாம். ஆத்ம உலகத்தில் இருக்கிறவங்க எப்படி தனது இல்லத்துக்கு வர்றாங்க? அந்த தண்ணீரை அருந்துவதற்கும் அந்த படையில ஏற்றுக்கொள்வதற்கும் எப்படி வர்றாங்க? என்ன அனுமதி பெற்று வர்றாங்க? உண்மையிலே கந்தவர் சாமி யார்? உண்மையிலே கந்தவர் சாமி யார்? கந்தவர் ஐயாவுடைய மகிமை என்ன? அவருடைய பிறப்பின் ரகசியம் என்ன? உண்மையிலே கந்தவர் சாமியோடைய அந்த மர்மம் என்ன? கந்தவர் ஐயாவை எப்படி வணங்க வேண்டும் ஐயா? கந்தவர் ஐயாவை எப்படி வணங்க வேண்டும் ஐயா? கந்தவர் ஐயாவை எப்படி வணங்க வேண்டும் ஐயா?
பொதுவாகவே ஆத்மாக்கள் மனித உடலுக்குள் செல்ல ஆசைப்படுமா? ஆத்மாக்கள் மனித உடலுக்குள் செல்ல ஆசைப்படுமா ஐயா? எந்த மாதிரி ஆத்மாக்கள் மனித உடலுக்குள் செல்ல ஆசைப்படும்? எந்த மாதிரி ஆத்மாக்கள் செல்ல ஆசைப்பட மாட்டாங்க? மனித உடலுக்குள் செல்லும் அந்த ஆத்மா யார்? செல்லாத ஆத்மாக்கள் யார் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல முடியுமா ஐயா? பொதுவாகவே மனித உடலுக்கு அப்படி மனித உடம்புக்குள் ஆத்மாக்கள் செல்லும் பொழுது யுக்தந்துலானி அனுமதி கொடுப்பாங்களா? அவங்க அனுமதி இல்லாமல் எப்படி ஆத்மாக்கள் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும் பொழுது மனித உடலுக்குள் போக முடியும்? அதற்குண்டான அனுமதி எப்படி கிடைக்குது? இதை எப்படி கடவுள் அனுமதிக்கிறார்? ஒரு ஆத்மா இன்னொரு மனிதன் உடலுக்குள் புகுவதற்கு பல கட்டுப்பாடுகள் இருக்குமா? அந்த கட்டுப்பாட்டை மீறித்தான் அந்த உடலுக்குள் ஆத்மாக்கள் போகுமா? அப்படி மீறும்போது அந்த ஆத்மாவுக்கு என்ன நடக்கும்? இது எப்படி சாத்தியம்? ஜின் எப்படி உருவாகுது ஐயா? ஜின் எப்படி உருவாகுது? ஜின்னுடைய ஆத்மாக்களுடைய வேலைகள் என்ன?
ஜின்னுக்கும் யுக்தன் துலானிக்கும் சம்பந்தம் இருக்கா? ஜின்னை கட்டுப்படுத்தும் சக்தி கடவுளுக்கு இருக்கா? ஜின்னை கட்டுப்படுத்தும் சக்தி இறைவனுக்கு இருக்கா? நன்றி ஐயா. மீண்டும் உங்களுடன் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வை சந்திப்போம். உங்கள் குடும்பத்தார், நண்பர்கள், உங்களை பிரிந்து வாடும் ரசிகர்கள் அனைவருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்களோ அந்த ஒரு வார்த்தை எங்கள் காதில் ஒலித்தவுடன் நாங்கள் உங்களிடமிருந்து உங்கள் குடும்பத்தார், நண்பர்களுக்கு நீங்கள் இறுதியாக சொல்லி விடைபெறும் விஷயம் என்ன? உங்கள் குடும்பத்தார், நண்பர்களுக்கு நீங்கள் ஆசையாக சொல்லக்கூடிய இறுதி வார்த்தை என்ன? உங்களால் பாட முடியுமா? ஆத்ம உலகத்திலும் பாட முடியுமா உங்களால்? நன்றி ஐயா, நன்றி, நன்றி. விடைபெறுகிறோம். இந்த ஒரு நல்ல நிகழ்வு, நல்லதொரு விஷயங்கள் அரங்கேறட்டும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். பாசிட்டிவ் வைப்புடன் விடைபெறுவோம். வெற்றிகள் உண்டு, வெற்றிகள் உண்டு, அனைவருக்கும் வெற்றிகள் உண்டு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நம்மளுடைய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம்.
நான் தனியனாகி போனேன்.